Hi friends, welcome to நம்ம ஊர் சமையல். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி ஆயிலே இல்லாமல் ஈஸியான நம்ம சுவியம் தான் பார்க்க போகிறோம். ஒரு கடாயில் நெய் ஊற்றிட்டு துருவன தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கூடவே வேக வச்ச பாசிப்பயிரை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடலாம். பாசிப்பயிருக்கு பதிலாக நீங்கள் கடலைப்பருப்பு கூட வேக வச்சு ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நான் இப்போ நாட்டு சக்கரை ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நாட்டு சக்கரை விருப்பம் இல்லை அப்படின்னா வெல்லம் பாகு கூட எடுத்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், இப்போ இந்த மாதிரி எல்லாமே மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் பாருங்கள், நாட்டு சக்கரை, தேங்காய், பயிர் எல்லாமே நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தோசை மாவில் 2 ஸ்பூன் அரிசி மாவு ஆட் பண்ணி கொஞ்சமாக உப்பு போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம அந்த சுவியம் வந்து உருண்டையாக பால் பண்ணி வச்சுருக்கோம். அதை மாவு கூட இந்த மாதிரி டிப் பண்ணி குழி பணியார சட்டியில் வந்து நெய்யோ ஆயிலோ ஊற்றி இந்த மாதிரி பொரித்து எடுக்கலாம். இந்த மாதிரி நம்ம பொரித்து எடுக்கும்போது நமக்கு ஆயிலும் அதிகமாக இருக்காது, ரொம்ப ஹெல்த்தியானதாக கூட இருக்கும். பசங்களுக்கு இந்த மாதிரி கொடுங்க. பச்சை பயிறு வந்து பசங்களுக்கு வெறும் வாயில் கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் செஞ்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு சைடும் பொன்னிறமாக மாறிடுச்சு. நமக்கு ஆயில் அதிகம் குடிக்காத மாதிரி ஈஸியான சிம்பிளான சுவியம் வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிட்டு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய நன்றிகள். Thank you friends, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.